Good morning. நான் டாக்டர் அர்ச்சனா. மஜிஸ்ட்ரேட் வீட்டை கூட்டி வந்திருக்கேன். வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். போலீஸ் காரில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு பொல்லாப்பும் இல்லை. ஏதாவது நீங்கள் கேட்குறேன்னா கேட்கலாம்.
වතුර ටිකක් බොන්න.
ஷோ
Thank you.
வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கேன். சுதானா சுதா நல்லா இருக்கேன். நான் மன்னாருக்கு வரைக்குள்ள எனக்கு யாரையுமே தெரியாது. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக மன்னாருக்கு வந்திருக்கிறேன். ஆனால் இப்போ எல்லாரையும் தெரியும் மன்னாரில். நீங்கள் தான் கூப்பிட்டு வேற சொன்னீங்க, அதான் பார்த்தேன். போலீஸார் வந்து ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறதுக்காண்டி வேற சொன்னவ. அதுக்கு பிறகு அங்கே போய் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தேன் நான். அதாவது வைத்தியசாலைக்கு ஏன் வந்தது, ஏன் ஓட்டுக்கு போனது என்று சொல்லி அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் மேலே வந்து எனக்கு எதிராக கம்ப்ளைண்ட் போட்டிருக்கணும். அதாவது நான் ஒரு வைத்தியராக வந்து வைத்தியசாலைக்கு உள்ளுக்குள்ளே போயிடாதான் வந்து அதுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தேன். அது பிறகு என்ன கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன் ஜஸ்ட் வீட்டை. Good afternoon. ஏதாவது கேட்குறேன்னா கேட்கலாம் நீங்கள். Thank you Ganesalingam Niranjan, thank you. வணக்கம். இனிய தாய் தமிழுக்கு வணக்கம். விட்டு போட்ட உடுப்பு தான், வெரி சாரி. நேற்று ஃபுல்லாக நித்திரோண்டு ரோட்டில் காரை நிப்பாட்டி போட்டு தலானி கொண்டு வந்து சீட்டை மடிச்சுட்டு நித்திரோன்னு நான். ஆ right, okay. போலீஸார் நிலைப்பாடு என்ன? அவர்களுக்கு விஷயம் தெரியும் தானே. அப்போ அப்போ அவை வந்து அவைட சட்டத்தை செய்யணும், அவைட அவைட கடமை செய்யணும் போலீஸ், அவ்வளோதான்.
இப்போ சவுண்ட் இல்லையா? இப்போ சவுண்ட் வர வேணாம். இப்போ சவுண்ட் வர வேணும். அன்னைக்கு பாருங்க, சவுண்ட் இல்லையான்னு. சவுண்ட் கேட்கும் இல்லை சார். இப்போ சவுண்ட் கேட்கலையா? ஸ்லோ கனெக்ஷன் அந்த ஆள் இருக்கும். Why you never answer me? கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர்ட்ட ஃபோன் இருக்குது இந்த ஃபோனில். கட்டாயம் கதைக்கலாம். அமீர் ஹஜி மறந்து போட்டுட்டேன். பி சேஃப் தம்பி, ப்ளீஸ் கோ பேக் பேருங்க ப்ளீஸ் ப்ளீஸ். தமிழன் தானே, கஷ்டம். ரைட், கேட்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. நான் சவுண்ட் டாக்டர்னு சொல்லியிருப்பீங்க, கேட்குதுன்னு சொல்லி. Wish all the best for your initiative. Politics போகணாமன்னு சொன்னீங்க, ஹாஸ்பிட்டலோடய இருக்க சொன்னீங்க. இப்போ ஹாஸ்பிட்டல் ஒரு டெத் ஒன்று இருக்குது, அதை பார்க்க வந்தேன். என்ன நடந்தான்னு கேட்க வந்தேன். ஒரு டாக்டராக கேட்க வந்தேன், ஒரு டிரெக்டராக கேட்க வந்தேன், அவ்வளோதான். Thank you Kenny ரிச்சியா, இப்போ ஓகேன்னு சொல்லியிருக்கீங்க, thank you. அப்படி செத்தா மன்னார் மக்களுக்காக இருக்குது. சில பேர் சொல்கிறீங்க we Khan here you உண்டு. இவ்வளோ சத்தமாக தான் கதைக்கலாம். நான் நினைக்கிறேன் உங்களுக்கு கேட்கணும்னு நினைக்கிறேன். சவுண்ட் குட்னு சொல்லிங்க. ஸ்லோ கனெக்ஷன். மன்னார் பேரத்தின் நிலைப்பாடு என்ன? நான் இப்போ அந்த பேஷண்ட்டை வீட்டை போய் அந்த எல்லாரோடையும் கதைச்சிருக்கேன். நான் டைப் பண்ணி கொண்டு வந்தேன் நான் கம்ப்ளைண்ட் லெட்டர். அப்போ தான் வேற சொன்னாங்க. அதை இங்கிலீஷில் டைப் பண்ணி ஹியூமன் ரைட்ஸ் போலீஸ் எஸ்எஸ்பி எல்லாருக்குமே கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு தான் நான் வந்தேன். உண்மையாகவே அது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஒரு இங்கிலீஷில் கடிதம் அடித்து கொடுத்து நியாயம் வரப்போன்றதுக்காக தான் வந்தேன். பொலிட்டிக்கல் ஒரு பொலிட்டிக்கலும் இல்லை, டாக்டராக டாக்டர் வேலையை பார்க்க சொன்னீங்க, அது அதால தான் வந்திருக்கேன். அதான் தனியார் இலங்கையில் உள்ள வைத்தியசாலைகள் தனியாருக்கு உரியதாக உள்ளதா, அரசு வைத்தியர் உள்ளே செல்ல முடியாதா? இவருடைய வைத்தியர்கள் முறைப்பாடின்படி நான் ஒரு அரச வைத்தியர், அரச வைத்திய நிர்வாதிகாரியாக இருந்தும் உள்ளே போகலாதான். வணக்கம் வணக்கம் தம்பி. அவதானம் நல்ல அவதானமே இருக்கு. தனியாக தான் இருக்கிறேன். எனக்கு மன்னாரில் ஒருத்தரையுமே தெரியாது. ஆனால் இப்போ கிணவர் நிற்கணும், கிணவர் வந்திருக்கணும். கோபு சஸ்வின் அப்படி சொல்லி கவலைப்படுத்தக்கூடாது. It's okay. எதுவும் உதவி தேவையா? அஸ்லாம் அபுல் காசிம் இல்லையா? இப்போ இப்போதைக்கு ஒன்றும் தேவையில்லை. அரெஸ்ட் பண்ணினா இன்றைக்கு நாளைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிருப்பீங்கன்னா மண்டே விடுவீனா. மண்டே யாராவது ஒரு ஆள் பெயில் எடுக்க வந்த உங்களுக்கு விருப்பம் வேண்டாம், யாரோ ஒரு ஆள் வந்து பெயில் எடுத்தீங்கன்னா காணும். பிரசிடென்ட் ஜாஃப்னா வந்திருக்கிறாமே, மீட் பண்ண ட்ரை பண்ணுங்க. அவரை சொல்ல மாட்டா, வந்து என்ன மீட் பண்ண சொல்லுங்க. யாழ் புலனாய்வு நீங்கள் கைது செய்யப்பட்டதாக? ஆம், கைது செய்யப்பட்டிருக்கிறேன்.
You have all the right to help a family. ஓ, உண்மைதான். Nursing education responsibility need to change. அந்த ஹெல்த் எஜுகேஷன் செய்ய போய் தான் இவ்வளோ பிரச்சனை வந்து, but we'll change the entire health community. Shanthini Sukumaran, thank you. Disha Rajalingam, Nunavil Kodikamam ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. Right, okay. வணக்கம் அண்ணா, மட்டக்களப்பிலிருந்து போட்டிருக்கீங்க. துண்டத்துக்கு சமுத்திரம் கால் அளவு எனக்கு காலும் இல்லை, அதுக்கு கீழே. ஐயா வித் you.